பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு நாடு முழுவதும் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். அதன்படி இன்று காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் நிதி உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் முதலமைச்சரின் விரிவான காலை உணவு திட்டத்தின் துவக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தினை வழங்கி துவக்கி வைத்தனர். இதற்கு முன்னதாக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார்.